ஒரு மனிதன் உளரீதியாக வழிதவறி போக, உளரீதியாக கெட்டு போக, உளரீதியான தவறான எண்ணங்கள் வர இஸ்லாமிய அறிஞர்கள் Quran sunnahவின் அடிப்படையில் மூணு விஷயங்களை சொல்கிறார்கள். ஒன்று நஃப்ஸ், உள்ளம். சைத்தானே தேவையில்லை. எனது சைத்தானே தேவையில்லை. வழங்கிட்டா உள்ளம் என்ன செய்யும்? ஒரு மனிதனுடைய ஆசைகளை தூண்டும். ஒரு மனிதனுடைய ஆசைகளை தூண்டும். சைத்தானே என்ன தேவையில்லை. உள்ளத்துடைய அதாவது ஆன்மாவுடைய இயல்பு, ஆன்மாவுடைய இயல்பு என்னன்னு சொன்னால் உள்ளத்துல வந்து அதுக்கு விருப்பமானதை அது தூண்டும், அதுக்கு விருப்பமானதை அது தூண்டும், அதுக்கு வெறுப்பானதை அது வெறுக்கும், அதுக்கு வெறுப்பானதை அதை வெறுக்கும், அதுக்கு விருப்பமான அதை விரும்பும். உள்ளம் எதை விரும்புதோ அதை விரும்பும், அதுக்கு வெறுக்கிறது அதை என்ன செய்யும்? வெறுக்கும். இது உள்ளத்துடைய இயல்பாக இருக்கும். இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைத்தானை இல்லாம உள்ளம் என்ன செய்யும்? நல்லவைகளை தூண்டும், அதுக்கு விருப்பமானவைகளை தூண்டும், அதுக்கு எனது விருப்பமற்றவைகளை தடுக்கும் என்றதுக்கு என்ன செய்தி சொல்லுவாங்க என்றால், சைத்தான் சொன்னானே இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூத் செய்ய சொன்ன நேரத்தில் என்னைய நீ வந்து என்ன அதாவது நெருப்பால படைச்சிக்கிறாய், அவனை வந்து என்ன ஆதம் ஆதம் அவரை நீ களிமண்ணால படைச்சிக்கிறாய், நான் எப்படி சுஜூத் செய்வேன்? இப்லீஸ் எப்படி கெட்டு போனா? இன்னொரு இப்லீஸ் தானா? இப்லீஸ் கெட்டு போயிட்டான் தானே. இப்ப இப்லீஸ் வந்து இப்ப என்ன செஞ்சான்? அல்லாஹ்வுடைய கட்டளை நிராகரித்தான். எந்த இப்லீஸால இப்லீஸ் கெட்டு போனா? எந்த இப்லீஸாலும் கெட்டு போகல. அவன நஃப்ஸால தான் அவன் என்ன செஞ்சான்? அவன் கெட்டு போனது எதனால? அவனது நஃப்ஸால. இப்லீஸை கெடுக்கிறதுக்கு இன்னொரு இப்லீஸ் என்ன செய்யல, இருக்கல. அப்படி சொன்னா அடுத்து என்ன வரும்? அவருக்கு இன்னொரு இப்லீஸ் வேணும். விளங்கிட்டா? அப்படியே இப்லீஸ் முடியாது. இப்லீஸ் என்ன செய்யாது? முடியாம போயிடும். அப்ப எனவே அதாவது ஒரு மனிதனுடைய உள்ளத்தை கெடுப்பதற்கு உள்ளமும் போதும், ஆன்மா மட்டும் என்ன போதும், ஆசைகளை ஊட்டுவதற்கு அது போதுமானது. ஒரு சில அறிஞர்கள் சில அதை வித்தியாசம் சொல்றாங்க. என்னன்னா, ஷைத்தான் வஸ்வாசை ஏற்படுத்துகிறான் அப்படி என்றால் உள்ளம் வெறுத்ததை அவன் வெறுக்க செய்தால் அது வந்து ஷைத்தான் ஏற்படுத்துகின்ற வஸ்வாஸ். உள்ளம் விரும்புவதை உள்ளம் விரும்பினால் அது வந்து உங்கள் மனசே உங்களுக்கு என்ன ஏற்படுத்துகின்ற விஷயம் அப்படின்றாங்க. அதாவது பெரும்பாலும் உள்ளம் என்ன செய்யும் அப்படி என்று சொன்னால், அதாவது ஒன்று ஆசைப்படுவதை திருப்பி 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 ஆசையை தூண்டிக்கொண்டே இருக்கும். விளங்கிட்டா? இதனாலதான் அல்லாஹு தஆலா வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சு, அவனது நஃப்ஸ் அவனுக்கு என்னென்ன வஸ்வாசுகளை ஏற்படுத்துகிறது என்பதை நாங்கள் அறிந்தவர்களாக இருக்கிறோம் அல்லாஹ் Quran ல என்ன செய்றான்? சொல்லி காட்டுகிறான். எனவே நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். சிலருக்கு கேள்வி இருக்கு, ரமலான்ல சைத்தான் எல்லாம் விலங்கிடப்பட்டு தானே இருக்கிறான், அப்படி இருந்தால் நம்மளுக்கு கெட்ட எண்ணங்கள்லாம் எப்படி எல்லாம் வருது? அதான் நஃப்ஸ் போதும். விளங்கிட்டா? இப்லீஸை எதுக்கு எடுத்ததோ அதுதான் எங்கள்கிட்ட என்ன செய்யும் இருக்கும். இப்லீஸை எதுக்கு எடுத்தது? அவனுடைய உள்ளம், அவனுடைய ஆன்மா. அதே போன்ற எண்ணங்கள் எங்களுக்கும் என்ன செய்யும்? என்னதான் சைத்தானுகள் எல்லாரும் விலங்கிடப்பட்டிருந்தாலும் கூட உள்ளத்துல என்ன செய்யும்? ஆசைகள் தூண்டப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி என்பதற்கு இந்த செய்தியை நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள. முதலாவது எங்கள் உள்ளம் சீரான உள்ளமாக மாற்றுவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். விளங்கிட்டா? எல்லா தவறுகளுக்கும் எல்லா சிந்தனைகளுக்கும் எப்படி வந்து அதாவது இப்லீஸும் காரணமாக இருக்கிறானோ உள்ளமும் அதுக்கு என்ன செய்யும்? தூண்டுதலாக இருக்கும் என்பதை முதலாவது புரிந்து.